வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பாலக் பன்னீர் தொக்கு ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சீரகம் அதில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் விடுங்க. சீரகம் சேர்த்ததும் பொடியாக கட் பண்ண பூண்டு, சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, பெரிய வெங்காயம் 1, ரெண்டையுமே நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். பூண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணலாம், இல்லைன்னா 15 பூண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு சேர்க்கும்போது கீரையும் பாலக்கீரை பன்னீர் தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
அதில் ப்ளூ கலரில் இருக்க.
பொடியாக கட் பண்ண வெங்காயம், பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒன்று ரெண்டாக தட்டி கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து 10 பூண்டு இதில் சேர்த்துருக்கேங்க. 15 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சுவை கூடும். சாம்பார் வெங்காயம் சேர்த்தா இன்னுமே அருமையாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் 1, சாம்பார் வெங்காயம் 10 அதையுமே இதில் சேர்த்துருக்கேன்.
ம். எடுத்து.
சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து தனியா 1 ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் வறுத்து அதை பொடி செஞ்சு வச்சுருக்கேன். வரமிளகா 3, வரமிளகா 3 அதையும் பொடி செஞ்சு, அதாவது வறுத்துட்டு பொடி செஞ்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். தக்காளி 1, நல்ல பெரிய தக்காளியாக எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். எண்ணெயில் நான் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கீரைன்றதுனால அதிக எண்ணெய் தேவைப்படாது. நீங்கள் தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் கூடுதலாக நீங்கள் விட்டுக்கலாம். இது வந்து தொக்கு, கீரை கடைச்சல் கிடையாது. இது வந்து பாலக்கீரை பன்னீர் தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாலக்கீரையை வந்து சுத்தம் பண்ணி அலம்பி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி அதையும் வந்து வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வதங்கினதும் அதையும் சேர்த்துட்டேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். அதாவது தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் பச்சை வாடை போக நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததும் 100 கிராம் பன்னீர் அதனால் ஒரு அலம்பு அலம்பிட்டு ஸ்கொயராக கட் பண்ணி அதை வந்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ பொடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த தனியா சீரகம் வரமிளகாய் அதையுமே இதில் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது பன்னீரை தனித்தனியாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டுடலாம். பன்னீர் வந்து லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு தோசை தவாவில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் போடலாம். அது ஒரு சுவையை கொடுக்கும். நான் அப்படியே வந்து இதில் சேர்த்துருக்கேன்.
பன்னீர் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கொதித்து பன்னீர் வேக ஒரு 10 நிமிஷம் அதை வந்து அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே இருக்கட்டும். 10 நிமிடம் ஆனதும் நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து பச்சை வாடை போய் பன்னீரெல்லாம் வெந்துருத்து. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்செடுத்தோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான பாலக் பன்னீர் கிரேவி ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.